Amazing Tamilnadu நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஜனவரி 7 மற்றும் 8ஆம் தேதி, அதாவது நாளைக்கு நாளை மறுநாளும் வந்து சென்னை வர்த்தக மையத்துல வந்து உலக முதலீட்டாளர்கள் மாநாடு வந்து நடக்க போகுது. இந்த மாநாட்டால என்ன மாதிரி பயன் கிடைக்கும் தமிழக மக்களுக்கு, இந்த முதலீடுகள்லாம் எப்படி தமிழக அரசு வந்து செயல்படுத்த போறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ இருக்க போகுது. 1 டிரில்லியன் பொருளாதாரமா தமிழ்நாட்டை ஆக்கணுன்ற முயற்சியில தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வந்து சொல்லியிருந்தாரு. அதுக்கான நடவடிக்கையும் வந்து நிறைய எடுத்துட்டு இருக்காரு. இப்ப பாத்தீங்கன்னா தொழில் தொடங்குறதுக்கான சிறப்பு ஏற்பாடுகள்லாம் தமிழ்நாட்டுல சிறந்து விளங்குறதால வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டு நிறுவனங்கள் வந்து அதிகமா வந்து தமிழ்நாட்டுல தொழில் தொடங்க ஆர்வம் காட்டிட்டு வராங்க. இதனாலே பாத்தீங்கன்னா அமெரிக்கால இருந்து ஐரோப்பா வரைக்கும் இருக்கிற எல்லா கண்ட்ரிஸும் வந்து தமிழ்நாட்டுல தொழில் தொடங்க அவ்வளவு ஆர்வமா இருப்பாங்க. ஏன்னா வந்து தமிழ்நாடு தான் வந்து இந்தியாவிலே இரண்டாவது பெரிய பொருளாதார மாநிலம். அப்புறம் வந்து பெண் தொழிலாளர்கள் அதிகமா இருக்கக்கூடிய மாநிலமும் தமிழ்நாடு தான். அது மட்டும் இல்லாம இட வசதி, அப்புறம் இது மாதிரியான நிறைய விஷயங்களை அவங்க கவனிச்சுதான் தமிழ்நாட்டுல வந்து அதிகமா முதலீடு பண்றாங்க வெளிநாட்டு கம்பெனிஸ். இப்போ நாளைக்கு இப்ப இந்த 2 நாள் நடக்க போற மாநாட்டுல என்ன ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து ஒரு 30,000க்கும் மேற்பட்டோர் வந்து இதுல வந்து பங்கு பெற போறாங்க. 50 உலக நாடுகள்ல இருந்து 450க்கும் மேற்பட்ட பன்னாட்டு பிரதிநிதிகளும் வந்து இந்த மாநாட்டுல கலந்துக்க போறாங்க. உலக புகழ்பெற்ற ஒரு 170 பேச்சாளர்கள், பொருளாதார நிபுணர்கள் அப்படின்ற நிறைய பேர் வந்து கலந்துக்க போறாங்க இந்த மாநாட்டுல. அப்புறம் பாத்தீங்கன்னா தலைமை பண்பு குறித்து 26 அமர்வுகள், சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கான காட்சி அரங்குகள், அப்புறம் தமிழ்நாடு தொழில் சூழலுக்கான காட்சி அரங்கு, அப்புறம் உலக நாடுகளுக்கான காட்சி அரங்கு. இப்ப நீங்க ஒரு புதுசா ஒரு கம்பெனி ஆரம்பிக்க போறீங்கன்னா உங்களுக்கான எந்த ஒரு ஐடியாவும் இல்லைன்னா நீங்க தாராளமா இந்த மாநாட்டுல கலந்துக்கிட்டு நிபுணர்கிட்ட பேசி, எனக்கு இந்த மாதிரி ஒரு ஐடியா இருக்கு, இந்த மாதிரி ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன், எனக்கு ஆனா அவ்வளோ வந்து ஐடியாஸ் நிறைய வர மாட்டேது, ஆனா எப்படி முதலீடு பண்ணணும்னு தெரிய மாட்டேங்குது, எப்படி ஸ்டார்ட் பண்ணணும்னு தெரிய மாட்டேங்குதுன்னு ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கிறவங்களா இருக்கட்டும், அவங்க வந்து தாராளமா அந்த மாநாட்டுல கலந்துக்கிட்டு உங்களுக்கான டிப்ஸும் வந்து நீங்க நிறைய கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுவும் பொருளாதார நிபுணர், உலக புகழ்பெற்ற பொருளாதார நிபுணர்கள்லாம் வந்து நிறைய பேர் வர்றதால அவங்களோட பேச்சுக்கள் வந்து உங்களுக்கு ஒரு ஏதாவது ஒரு ஐடியா கிடைக்க வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அதுவும் இல்லாத இந்த மாநாட்டுல வந்து ஸ்டூடெண்ட்ஸும் வந்து கலந்துக்கலாம். அவங்க காலேஜ் முடிக்கிறப்போ என்ன மாதிரி ஸ்டார்ட் அப் கம்பெனிலாம் ஆரம்பிக்கலாம், எதை ஆரம்பிச்சா எந்த மாதிரியான லாபம் ஈட்டலாம் அப்படின்றான வழிகாட்டு நெறிமுறைகள்லாம் வந்து இந்த மாநாட்டுல நீங்க போனீங்கன்னா கண்டிப்பா தெரிஞ்சுக்கலாம். பெரிய பெரிய கம்பெனிஸ் எல்லாம் வந்து தமிழ்நாட்டுல முதலீடு பண்ண ஆர்வமா இருக்காங்கன்னு சொன்ன மாதிரி இப்ப பாத்தீங்கன்னா அடிடாஸ், அதாவது ஸ்போர்ட்ஸ்லேயே வந்து அசைக்க முடியாத ஜாம்பவானா இருக்கிற, அத்லெட்டிக்லேயே அசைக்க முடியாத ஸ்போர்ட்ஸ் கம்பெனியா இருக்கிற அடிடாஸ் வந்து இப்போ சென்னையில வந்து முதலீடு பண்ண போறதா அறிவிச்சிருக்காங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா சீனா, ஏசியாவிலே வந்து சீனாவுக்கு அப்புறம் வந்து சென்னையில வந்து முதலீடு பண்ண போறது வந்து ரொம்ப ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்படுது. அப்படி அவங்க முதலீடு பண்ணாங்கன்னா நம்ம அந்த சரௌண்டிங்ல இருக்கிற வேலை வாய்ப்புகளும் வந்து அதிகமா இருக்கும். இது மாதிரி நிறைய வெளிநாட்டு கம்பெனிகளை முதலீடு பண்ண அவங்க சுத்தி இருக்கிற ஏரியாஸ் வந்து படிச்சுட்டு வேலை இல்லாத இளைஞர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கிறது வந்து நிறைய வந்து சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்து ஏரோப்ளைன்ஸ் தயாரிக்கிற அமெரிக்காவோட போயிங்ஸ் கம்பெனியும் வந்து இந்த உலக முதலீட்டாளர் மாநாட்டுல வந்து கலந்துக்க போறாங்க. அவங்களும் வந்து சென்னையில ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ண முதலீடு பண்ண போறதாவும் ஒரு ஆராய்ச்சி மையமும் அமைக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. இப்படி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்தா வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு வந்து வேலை வாய்ப்புல வந்து ஒரு பெரிய பங்களிப்பா வந்து இந்த போயிங் அடிடாஸ் கம்பெனிஸ் மாதிரி எல்லாம் வந்தாங்கன்னா அவங்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்குறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. கிட்டத்தட்ட கோவிட்டுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சீனாவில இருந்த நிறைய வெளிநாட்டு கம்பெனிகள் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து இந்தியா பக்கம் வர ஆரம்பிச்சுட்டாங்க. இந்தியாவிலே வந்து எங்க தொழில் தொடங்க உகந்த இடமா இருக்கு, அதாவது எல்லா வசதிகள் கொண்ட கவர்மெண்ட் சப்போர்ட்ல இருந்து மக்கள் சப்போர்ட்ல இருந்து எல்லா இடத்துலயும் வந்து எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா அடுத்து தமிழ்நாடு தான் சொல்லிட்டு கோவிட்டுக்கு அப்புறம் இருக்கிற வேர்ல்டு கம்பெனிஸ் எல்லாமே வந்து உலக முதலீட்டாளர்களும் தமிழ்நாட்டை நோக்கி தான் வந்து படையெடுத்துட்டு வராங்க. அப்புறம் முக்கியமா பாத்தீங்கன்னா ஜனவரி 7 மற்றும் 8ஆம் தேதி நடக்க போற அந்த மாநாட்டுல வந்து என்ன மாதிரியான புதிய ஒப்பந்தங்கள் வந்து கையெழுத்தாக வாய்ப்பு இருக்கு, தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து எந்த ஒரு வெளிநாட்டு கம்பெனி கிட்ட வந்து முதலீடு இருக்க பேச்சுவார்த்தை நடத்த போறாங்க, யாரு எவ்வளவு முதலீடு பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து இப்ப பார்க்கலாம். சிங்கப்பூருக்கும் தமிழ்நாடுக்கும் வந்து ஒரு நெருங்கிய பந்தம் இருக்குன்னு கூட சொல்லலாம். அவங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு 5 பில்லியன் அமெரிக்க டாலருக்கு அளவிலான வந்து முதலீடு வந்து தமிழ்நாட்டுல வந்து பண்ண போறாங்க. அதுக்கான வந்து அதிகாரப்பூர்வ கையெழுத்தும் வந்து இந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டுல வந்து கையெழுத்தாக போகுது. இப்ப இன்னொரு நல்ல விஷயமா வந்து இந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டுல வந்து நடக்க போகுது. அதாவது வந்து புதுசா தொழில் தொடங்குற கம்பெனி, வெளிநாட்டு கம்பெனிகளும் வந்து வர போறாங்க. ஏற்கனவே தமிழ்நாட்டுல தொழில் நடத்துற கம்பெனிஸும் வந்து அவங்களோட தொழிலை விரிவுபடுத்த வந்து ஒப்பந்தங்கள் வந்து நிறைய கையெழுத்தாக போகுது. அதுல வந்து முக்கியமா பார்க்கப்படுது பாத்தீங்கன்னா காப்ளின் பாயிண்ட் லெபார்டரி லிமிடெட், அதாவது இவங்க வந்து ஒரு மருந்து கம்பெனி. இவங்க வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல வந்து ஒரு 700 கோடி மதிப்பிலான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள்ல வந்து சைன் பண்ண போறாங்க. இந்த மருந்து கம்பெனி பாத்தீங்கன்னா புற்றுநோய்க்கு மெடிசன்ஸ் வந்து உற்பத்தி செஞ்சுட்டு வராங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கா, ஐரோப்பா நாடுகளுக்கும் வந்து இப்ப நம்ம சென்னை இங்க தமிழ்நாட்டுல இருந்து உற்பத்தி பண்ற மெடிசன்ஸ் எல்லாமே வந்து ஏற்றுமதி பண்றாங்க. அப்புறம் வந்து சென்னைக்கு பக்கத்துல இருக்க தேர்வா சிப்காட்ல வந்து அந்த கம்பெனிஸ் வந்து ரன் ஆயிட்டு இருக்கு. இதுல இருந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா இப்படியான நாடுகளுக்கு வந்து அவங்களோட மருந்தை வந்து உற்பத்தி செஞ்சு ஏற்றுமதி பண்ணிட்டு வராங்க. 700 கோடி அளவுக்கு ஒப்பந்தம் பண்ணாங்கன்னா இப்ப இதன் மூலியமா வந்து ஒரு 1000 பேருக்கு வந்து ஒரு வேலை வாய்ப்பு வந்து கிடைக்கிறதுக்கான சூழல் வந்து இருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சிங்கப்பூர்ல இருக்க செம்கார்ப் நிறுவனம் வந்து பசுமை நைட்ரஜன் திட்டத்துல வந்து முதலீடு செய்ய போறாங்க. ஹாண்டா இருக்காங்க. அப்புறம் யூபிஎஸ், குவால்காம் உள்ளிட்ட கம்பெனிஸ் எல்லாம் வந்து அவங்க முதலீடை வந்து விரிவாக்கம் பண்றதுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்துல வந்து கையெழுத்து இட போறாங்க. அப்புறம் இந்தியாவிலே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு பெரிய தொழில் நிறுவனமா இருக்க டாடா எலக்ட்ரிக்கல்ஸ் வந்து புதிய திட்டங்கள் தொடர்பா வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஒரு ஒப்பந்தம் வந்து போட போறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாநாட்டுல பாத்தீங்கன்னா வந்து தென் தமிழகத்துல இருக்க மாவட்டங்களுக்கும் வந்து ரொம்ப டெவலப்மெண்ட் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அதுல ஒரு முக்கியமா வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ரொம்ப பிளான் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா முதலீடுலாம் வந்து அந்த சைடு அதிகமா எடுத்துட்டு போற மாதிரி ஒரு திட்டம் வச்சுட்டு இருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ வியட்நாமை சேர்ந்த வின்ஃபாஸ்ட்னு அப்படி ஒரு வந்து கம்பெனி இருக்காங்க. அதாவது மின் வாகன உற்பத்தி வந்து தயார் பண்ற கம்பெனி. அவங்க வந்து பாத்தீங்கன்னா தூத்துக்குடியில வந்து ஒரு தொழிற்சாலையை தொடங்குறதுக்கான ஒப்பந்தங்கள் வந்து இந்த உலக முதலீட்டாளர் மாநாட்டுல வந்து கையெழுத்திட போறாங்க. இதன் மூலியமா பாத்தீங்கன்னா தூத்துக்குடியில வந்து உதிரி பாகங்களுக்கான தொழிற்சாலைகள் வந்து அதிகமா வர வாய்ப்பு இருக்கு. இதனால பாத்தீங்கன்னா தூத்துக்குடியில வந்து அதாவது உதிரி பாகங்கள் தயாரிப்பு நிறுவன தொழிற்சாலைகள் வந்து அதிகமா வர வாய்ப்பு இருக்கு. இவங்க ஏன் தூத்துக்குடியை செலக்ட் பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா போர்ட் வசதி வந்து குறைந்த விலையில வந்து நிலம் லேண்டு கிடைக்குது, அது ஒரு விஷயம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா துறைமுக வசதி வந்து ஈஸியா இருக்கிறதால வந்து அவங்க தூத்துக்குடியை சூஸ் பண்ணி அவங்க கம்பெனி வந்து இப்ப ஸ்டார்ட் பண்ண போறாங்க. மாநாட்டுல வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட், தமிழ்நாடு சிஎம் வந்து அதை 1 டிரில்லியன் பொருளாதாரம் அப்படின்னு ஒரு இலக்கை நோக்கி போயிட்டு இருக்கிறதா அப்படி சொல்லியிருக்காருல்ல. தமிழ்நாட்டோட பார்வை, அதாவது 1 டிரில்லியன் அமெரிக்க டாலருக்கான தமிழ்நாட்டின் பார்வை என்ற ஒரு ஆய்வறிக்கையை வெளியிட போறாரு. அதாவது 1 டிரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதாரத்தை வந்து தமிழ்நாடு எப்படி அச்சீவ் பண்ண போறாங்க, அதுக்கான திட்டங்கள் என்னன்னு வந்து அந்த ஆய்வறிக்கையில வந்து இருக்குன்னு எதிர்பார்க்கப்படுது.